இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun TV சீரியல்களுக்கு பெயர் போன ஒரு தொலைக்காட்சி. கடந்த 20 வருடங்களுக்கு மேலா டாப் இடத்துல இருக்கிற இந்த தொலைக்காட்சி டிஆர்பியை அடிச்சுக்க இன்னுமே எந்த டிவியும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வப்பொழுது விஜய் டிவி சீரியல்கள் டாப்ல வரும், ஆனால் அது தொடர்ந்து கிடையாது. சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே, மூன்று முடிச்சு, கயல், எதிர்நீச்சல் தொடர்கிறது, மருமகள் போன்ற தொடர்கள் நாளுக்கு நாள் டிஆர்பியில் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. சன் டிவியில் விரைவில் ரேஷ்மா முரளிதரன் நடிப்பில் செல்லமை அப்படின்ற serial ஒளிபரப்பாக இருக்கு. தொடரோட ப்ரோமோ வந்ததே தவிர மற்றபடி எப்போ ஒளிபரப்பாக இருக்கு அப்படின்னு எந்த தகவலும் இன்னும் வெளிவரல. அதுக்குள்ள சன் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கிற புதிய serial குறித்து தகவல் வந்திருக்கு. துளசி அப்படின்ற பெயர்ல புது serial வர இருக்கு. வர டிசம்பர் மாசத்துல இருந்து மதியம் 12:30 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கா. இதுல சிங்கப்பெண்ணே சீரியல்ல வில்லன் ரோல்ல நடிச்சிட்டு இருக்க நடிகர் தான் ஹீரோவா நடிக்கிறாராம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.